நடந்த விஷயம் இது. ஒரு கிராமத்துல ஒரு பேயோட நடமாட்டம் இருந்துச்சு. அந்த பேய் பெண்களோட உடைகளை எப்ப பார்த்தாலும் திருடும். எந்த பொண்ணாவது புது புடவைய கட்டிட்டு இருந்ததை அது பார்த்தா போதும், அந்த பேய் அவங்களோட துணிமணிகளை திருடிட்டு போயிடும். அப்புறம் அந்த பேய் ராத்திரி நேரங்கள்ல கிராமத்துக்கு வந்துரும். யாராவது வீட்ல தூங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா உடனே அந்த பேய் அவங்க வீட்டுக்குள்ள பூந்து அவங்க ட்ரெஸ்ஸஸ திருடிடும். அந்த உடைகளை கொண்டு போய் அது ஒரு குகைக்குள்ள பாதுகாப்பா வச்சுக்கும். அந்த கிராமத்துல அப்படி என்னதான் நடக்குதுன்னு யாருக்குமே எதுவுமே புரியல. அப்புறம் ஒரு நாள் ரோஹன் தன்னோட மனைவி மோகினி கிட்ட சொன்னாரு,
ஏ மோகினி, நம்ம ஊர்ல பொம்பளைங்க துணிய திருடுறவங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க. நீ என்னடான்னா இத்தனை புது துணி வாங்கிட்டு இருக்க?
என்னோட துணிமணியை திருடுறதுக்கு எந்த பேய்க்கு அவ்வளோ தைரியம் இருக்கு?
சரி சரி, அது உன் இஷ்டம். ஆனா ஒருவேளை பேய் உன்னுடைய துணியை தூக்கிட்டு போயிடுச்சுன்னா அழுதுகிட்டே என்கிட்ட வரக்கூடாது.
இப்படி சொல்லிட்டு ரோஹன் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ராத்திரி ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பேய் கிராமத்துக்குள்ள வந்துச்சு. அது தன்னோட வேட்டியை இங்கேயும் அங்கேயுமா தேடிக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அது ஒரு பொண்ணு அவங்க வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறத கவனிச்சுது. உடனே அந்த பேய் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சுது. அங்க இருந்த துணி எல்லாத்தையும் திருடிக்கிட்டு போயிடுச்சு. அப்பதான் அந்த லேடிக்கு அது போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு அவளுக்கு தூக்கம் கலைஞ்சுது. அவ அந்த பேய பார்த்தா. அந்த பேய் அவளோட துணிமணிகளை எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. அவ அந்த பேய பின்தொடர்ந்தே போனா. அந்த பேய் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இருட்டுல மறைஞ்சு போயிடுச்சு. அப்பதான் அவளோட புருஷன் அவ பின்னாடியே அங்க வந்து சேர்ந்தான்.
என்னாச்சு மீனா, இவ்வளோ ராத்திரி வேளையில எங்க போய்கிட்டு இருக்க?
அங்க பாருங்க, அந்த பேய் என்னுடைய புது துணிமணி எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுச்சு. எங்க மறைஞ்சு போச்சுன்னே தெரியல.
அட கடவுளே, எப்படி நடந்தது? நீ நல்லா இருக்கல்ல?
அவங்க ரெண்டு பேரும் திரும்பி அவங்க வீட்டுக்கே வந்தாங்க. மறுநாள் மீனாவோட ட்ரெஸ் எல்லாம் காணாம போயிடுச்சுன்னு கிராமம் முழுக்க பரவிடுச்சு. எல்லாரும் மீனாவோட ட்ரெஸ் எல்லாம் காணாம போயிடுச்சுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ரோஹனுக்கு தன்னோட மனைவியோட ஞாபகம் வந்துச்சு. உடனே அவரு வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கு போய் தன்னோட மனைவியோட அறைக்கு போய் பார்த்தா அங்க அவரோட மனைவி புது புடவைய கட்டிக்கிட்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி அவங்க அழக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அடே மோகினி, உனக்கு தெரியுமா, நேத்து என்னுடைய ஃப்ரெண்ட் ரோஹனுடைய வைஃப் துணி எல்லாத்தையும் அந்த பேய் தூக்கிட்டு போயிடுச்சான். அதை நினைச்சா பயமா இருக்கு. ஒருவேளை அந்த பேய் உன்னுடைய துணியும் தூக்கிட்டு போயிடும்ட்டு.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாது.
மோகினி, உங்ககிட்ட இந்த மாதிரி புடவை இதுக்கு முன்னாடி இல்லல்ல, இது எங்கேருந்து வந்தது?
இந்த புடவையா? இந்த புடவைய நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினேன். நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் போல இருக்கு. அப்புறம் ரோஹன் அவருடைய நண்பன் மோகன் வீட்டுக்கு போனாரு. அங்க அவரோட மனைவிய பத்தி விசாரிக்க போனாரு. மோகனோட வீட்டுக்கு போனதும் மோகன் கிட்ட அவர் கேட்டாரு,
மோகன் அண்ணன், அண்ணி எப்படி இருக்காங்க? அவங்க துணியா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். என்ன சொல்ல சொல்றடா, உங்க அண்ணி துணி திருடு போனதுல இருந்து அவ அழுதுகிட்டே இருக்கா. அதனால அவ உடம்பும் கெட்டு போச்சு. அந்த பேயினுடைய ஹிம்சை எப்ப போவும் நம்ம ஊரு விட்டுன்னு தெரியவே இல்லையே. அதனால நீயும் உன் மனைவியும் உங்க துணிங்களை கொஞ்சம் ஜாகிரதையா வச்சுக்கங்க. என்ன புரிஞ்சுதா? சரி அண்ணே, நான் கிளம்புறேன். எனக்கு மோகினி ஞாபகமாவே இருக்கு.
மோகன் கிட்ட இப்படி சொல்லிட்டு ரோஹன் தன்னோட வீட்டுக்கு புறப்பட்டு போனாரு. அவர் இங்கேயும் அங்கேயும் பார்த்தாரு. அவர் ரொம்ப பயந்து போய் இருந்தாரு. அங்க மோகினி அவளோட அறைக்குள்ள இல்ல. அவளுக்கு குரல் கொடுத்து அவளை கூப்பிட்டாரு.
மோகினி, மோகினி, நீ எங்க இருக்க?
வெளியில யாரோ ஒரு லேடி அழற சத்தம் அவருக்கு கேட்டுச்சு. ரோஹன் உடனே அந்த இடத்துக்கு ஓடி போனாரு. அங்க பார்த்தா கிராமத்து ஜனங்க எல்லாரும் கூடி நின்னுட்டு இருந்தாங்க.
அட என்னாச்சு? யாரோ அழுவுற சத்தம் கேக்குது. இங்க பாரு ரோஹன், அந்த பேயி இந்த பொண்ணுடைய துணிய தூக்கிட்டு போயிடுச்சான். அதுக்கப்புறம் அந்த இருட்டுல என்ன நடந்ததுன்னு தெரியல.
உடனே அவருக்கு தன்னோட மனைவியை பத்தின கவலை ஏற்பட்டுச்சு. அவர் உடனே அவர் வீட்டுக்கு திரும்பி போனாரு. அங்க பார்த்தா அவரோட மனைவி இன்னொரு புது புடவைய கட்டிக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு கண்ணாடியில தன்னை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்ததை அவர் கவனிச்சாரு. அவளை பார்த்து ரோஹன் உடனே அதிர்ந்து போய் நின்னாரு. அதுக்கப்புறம் அவரு மோகினியை பார்த்து கேட்டாரு.
அட மோகினி, நீ எங்க தான் போயிட்ட? உனக்காக எவ்வளோ தேடி பார்த்தேன் தெரியுமா? உனக்கு தெரியுமா, அந்த பேய் இன்னொரு பொண்ணுடைய துணியை தூக்கிட்டு போயிடுச்சான். இதெல்லாம் பார்த்தா உனக்கு பயமாவே இல்லையா?
மோகினி அவர் சொன்னதை காதுலயே வாங்கிக்காம ரொம்ப சந்தோஷத்தோட அவளோட முகத்தை கண்ணாடியில பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தா. ரோஹன் அவ கட்டியிருந்த இன்னொரு புது சாரிய பார்த்து ரொம்ப அதிர்ந்து போயிட்டாரு.
மோகினி, உனக்கு இந்த பணம் எங்கேருந்து வந்தது? புது புடவை, இந்த புடவைய நீ எப்ப வாங்கின?
அது வந்து வீட்டு செலவுல பணத்தை கொஞ்சம் மிச்சம் பண்ணி நான் இந்த புது சேலைய வாங்கினேன். அவ சொன்னதை கேட்டு ரோஹனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அங்க என்னதான் நடக்குதுன்னு அவருக்கு கொஞ்சம் கூட புரியல. மறுநாள் அவரோட நண்பன் மோகனை பாக்குறதுக்காக போனாரு. மோகன் கிட்ட அவரோட மனைவியை பத்தி அவர் சொன்னாரு.
என்னைக்கு நம்ம ஊர்ல துணியெல்லாம் காணாம போதோ அன்னைக்கு மோகினி புது துணி வாங்குறா. இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒண்ணுமே புரியல.
மோகன் அவருக்கு ஒரு யோசனை சொன்னாரு.
நான் உங்க வீட்டுக்கு வந்து எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிறேன். நீ என்னடான்னா தூங்குற மாதிரி நடி. ஒருவேளை ராத்திரி வேளையில உன் மனைவி எங்கனா போச்சுன்னா நாம அவளை பின்தொடர்ந்து போலாம்.
மறுநாள் ராத்திரி ஆனதுக்கு அப்புறம் ரோஹன் தூங்கிட்டு இருக்கும்போது மோகன் அவரோட பெட்டுக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டாரு. மோகினி வீட்டை விட்டு வெளிய போக ஆரம்பிச்சதும் மோகன் ரோஹனை எழுப்பினாரு.
எந்திரி ரோஹன், பாரு உன்னுடைய மனைவி எங்கேயோ போகுது.
அப்புறம் மோகனும் ரோஹனும் மோகினிய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் மோகினி பேய் ரூபத்துல மாறிட்டா. அவங்க ரெண்டு பேரும் இத பார்த்ததும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அப்புறம் அந்த பேய் வேற ஒருத்தரோட துணிமணிகளை திருடிக்கிட்டு அதே குகைக்குள்ள போச்சு.
அவங்க ரெண்டு பேரும் அதை ஃபாலோ பண்ணி அந்த குகைக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்புறம் ரோஹன் அந்த பேய்கிட்ட என்ன கேட்டாருன்னா,
யார் நீ? என்னுடைய மனைவிய நீ என்ன பண்ண?
<laughs> உன்னோட மனைவியை இப்ப நான் என்னோட வசியம் பண்ணிட்டேன். இனிமே நான் எப்பவும் மோகினியோட உடம்புல தான் இருக்க போறேன். அப்ப மோகன் பின்பக்கமா வந்து பேய் திருடிட்டு வந்த துணி மேல நெருப்ப வச்சாரு. நீ என்ன காரியம் பண்ணிட்ட? அந்த பேய் உடனே மோகினியோட உடம்புல இருந்து வெளியே வந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. மோகினி தன்னோட சுய ரூபத்துக்கு வந்தா. மோகனுக்கும் ரோஹனுக்கும் அந்த பேய்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்தினதுக்கு அவ நன்றிய சொன்னா. இந்த மாதிரி தான் அந்த கிராமத்துல துணிகளை திருடின பேயோட நிழல் மறைஞ்சு போச்சு. அர்பித்தும் தேவும் டெல்லியில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் குறைவான வருமானம் தான். அதனால அவங்க சிட்டிய விட்டு கொஞ்ச தூரத்துல கம்மியான வாடகையில ஒரு பிளாட் எடுத்தாங்க. 6 ஃப்ளோர் கொண்ட பில்டிங்ல அவங்க 4வது ஃப்ளோர்ல இருந்தாங்க. செகண்ட் ஃப்ளோர்ல அந்த பிளாட்டோட ஓனர் இருந்தாரு. அர்பித்துக்கும் தேவுக்கும் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு மேல இருக்கிற ஃப்ளோர்ல இருந்து டிஜே ஒலிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அர்பித், நைட்டு 2 ஆகுதியா? போய் அந்த மாடியில இருக்கிறவங்களுக்கு நீ போய் சொல்லிட்டு வா, டிஜேவை நிறுத்த சொல்லு.
அர்பித் மேல 5வது ஃப்ளோருக்கு போனான். அந்த இடத்துல மெயின் கேட்டோட டோர் முன்னாடியே திறந்திருந்ததை அவன் கவனிச்சான். அர்பித் அந்த கேட்டை திறந்துகிட்டு உள்ள போன உடனே மியூசிக் சத்தம் வர்றது நின்னு போச்சு. அவன் அங்க அந்த பிளாட் காலியா இருந்ததையும் அப்புறம் அங்க யாரும் இல்லைங்கிறதையும் அவன் கவனிச்சான். அர்பித் அங்க திறந்திருந்த ஜன்னல் கிட்ட போய் வெளியில பார்க்க முயற்சி பண்ணான். அப்ப அவன் பின்னாடி இருந்து யாரோ அவன் தலையில அடிச்சதை அவன் உணர்ந்தான்.
யார் இது? இங்க யார் இருக்காங்க?
அர்பித் உடனே ரொம்ப பயந்து போனான். அதுக்கப்புறம் அந்த பிளாட்டை விட்டு உடனே வெளியே வந்தான். மறுநாள் தேவ் அர்பித் கிட்ட என்ன சொன்னான்னா,
தேங்க்ஸ்டா, நேத்து நைட்டு நீ அந்த டிஜேவை நிறுத்தலன்னா என்னால தூங்கி இருக்கவே முடியாது. நான் கூட ராத்திரி எல்லாம் தூங்கவே இல்லடா. ஏ, நேத்து ராத்திரி நான் டிஜேவை நிறுத்தல. அப்போ மேல போனா அந்த பிளாட் திறந்துருக்கு. நான் உள்ள போன டிஜே நின்னு போச்சு. அதுக்கப்புறம் என் தலை மேல யாரோ அடிச்சாங்க. <laughs> நீ என்னடா பேசிட்டு இருக்க? ஏதோ ஹாரர் மாதிரி பேசுற. நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்டா.
தேவ் அர்பித் சொன்ன எந்த விஷயத்தையும் நம்பவே இல்ல. அப்புறம் அவன் ஆபீஸ்க்கு போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி தேவ் ஆபீஸ விட்டு திரும்பி வந்தான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட் நேஹாவும் கூட இருந்தா. அன்னைக்கு நேஹாவோட பிறந்த நாள்.
நேஹா தேவ் அப்புறம் அர்பித் கூட சேர்ந்து கேக்க கட் பண்ணி தன்னோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணா. அதுக்கப்புறம் அவங்க 3 பேரும் தூங்கினாங்க. அன்னைக்கு ராத்திரி மறுபடியும் மேல இருக்கிற ஃப்ளோர்ல இருந்து சத்தம் கேட்க ஆரம்பிச்சது.
அட கடவுளே, இன்னைக்கு மறுபடியுமா? நான் போமாட்டேன், நீ போ.
நீங்க 2 பேரும் இருங்க, நான் போறேன். மேல் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க இந்த ராத்திரில பார்ட்டி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நேஹா மேல போனா. 5வது ஃப்ளோர்ல இருந்த அந்த பிளாட்டோட கதவு மூடி இருந்துச்சு. ரொம்ப வேகமா அந்த கதவை இவ தட்டினா. யாராவது இங்க இருக்கீங்களா? கதவை திறங்க. யார் இந்த கதவை மூடுனது? அட கடவுளே, நான் என்னோட மொபைல் போனை கூட எடுத்துட்டு வராம போயிட்டேன். அர்பித், தேவ், யாருக்காவது என்னோட குரல் கேக்குதா? அர்பித்தும் தேவும் இப்பவும் தூங்கிட்டு இருந்தாங்க. தேவுக்கு நேஹா கத்துற சத்தம் கேட்டுச்சு. தேவ் உடனே பெட்டை விட்டு எழுந்தான். அப்புறம் மேல இருக்கிற பிளாட்டை நோக்கி ஓடினான். பிளாட்டோட கேட் மூடி இருந்துச்சு.
நேஹா,
மறுபடியும் தேவ் அங்கிருந்து கீழே ஓடி போனான். அர்பித்தை எழுப்பினான்.
அர்பித், மாடியில் இருக்கிற பிளாட்ல நேஹா மாட்டிக்கிட்டா. பிளாட் கதவு திறக்க மாட்டேங்குது.
அர்பித்தும் தேவும் உடனே மேல போனாங்க. அங்க இருக்கிற அந்த பிளாட் கதவை உடைச்சாங்க. அங்க நேஹா ரொம்ப அமைதியா நின்னுட்டு இருந்தா. அப்புறம் ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டு இருந்தா.
நேஹா,
அட, நீங்க வந்துட்டீங்களா? சரி வாங்க போலாம்.
இது வரைக்கும் நீ கத்துற மாதிரி எங்களுக்கு கேட்டுதே.
இல்லையே, நான் ஒன்னும் கத்தலையே. நேஹா, தேவ், அர்பித் 3 பேரும் தூங்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மேல இருக்கிற பிளாட்ல இருந்து மறுபடியும் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அர்பித் கண்ணு முழிச்சான். பெட்ல இருந்த நேஹாவை காணோங்கிறத அப்பதான் அவன் கவனிச்சான்.
தேவ், எந்திரிடா, நேஹாவை காணோம்.
அர்பித்தும் தேவும் மேல இருக்கிற பிளாட்டுக்கு ஓடி போனாங்க. பிளாட்டுக்குள்ள நுழைஞ்சதும் அவங்க 2 பேரும் அதிர்ச்சியாயி நின்னாங்க. அர்பித்தும் தேவும் எப்படியோ கஷ்டப்பட்டு நேஹாவை அங்கிருந்து இழுத்துக்கிட்டு வந்தாங்க. நேஹா தேவோட கழுத்தை பிடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சா. அப்புறம் அர்பித் நேஹாவோட கைகளை எப்படியோ கஷ்டப்பட்டு கயிறால கட்டினான். உடனே தேவும் அர்பித்தும் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற அவங்க பிளாட் ஓனரை பார்க்க போனாங்க.
சார், உங்க பில்டிங்ல டாப் ஃப்ளோர்ல என்னதான் நடக்குது? இது 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. 2 ஆம்பளை பசங்க 2 பொம்பளை பசங்க சேர்ந்து அந்த டாப் ஃப்ளோரை வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் இந்த ஊருக்கு புதுசா வந்தவங்க. முதல்ல அவங்க வாழ்க்கை நல்லா தான் போய்கிட்டு இருந்தது.
ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு இருக்கிற ஜாப்ஸ் எல்லாம் போயிடுச்சு. அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் அந்த பசங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். ஜாப் இல்லாததுனால அவங்க பணத்துக்கு கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்கள ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள் வந்தது. பிறந்த நாள் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நாலு பேரும் மேலேருந்து குதிச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்பத்துல இருந்து அந்த மேல ஃப்ளோர்ல பார்ட்டி நடக்கிற மாதிரி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். உண்மையில அவங்க யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்க, இல்லைன்னா பிளாட் காலி பண்ணி போயிடுங்க.
தேவும் அர்ப்பித்தும் அந்த பிளாட்டை உடனே காலி பண்ணிட்டாங்க. இன்னிக்கும் யாராவது அந்த ஃபோர்த் ஃப்ளோர்ல இருக்க போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த மேல இருக்கிற ஃப்ளோர்ல இருந்து பார்ட்டி பண்ற சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு.